bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் siva yogi sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகள் என்ன பலன் கொடுக்கும், அந்த வழிபடும் முறைகள் என்ன அப்படிதான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ பாத யாத்திரை சென்று வருதல் எல்லாமே நடந்து போகிறது. அந்த காலத்துல நடந்து தான் போனாங்க, வண்டி வாகனம்லாம் கிடையாது. இப்போ வண்டி வாகனம் வந்துடுச்சு, இருந்தாலும் இப்போ நடந்து போறாங்க. அது ஒரு வழிபடும் முறையாக கூட ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம உடலை வருத்தி செய்யறது எல்லாமே பிரார்த்தனை வேண்டுதல்கள் தான், அந்த வரிசையில சேரக்கூடியதான். அப்போ அந்த பாத யாத்திரை பற்றி, பாத யாத்திரைக்காக ஒரு ஆலயத்துக்கு சென்று வந்தால் என்ன பலன், அதனுடைய வழிபடும் முறைகள் என்ன, அதை பற்றி விளக்கமாக சொல்ல போறேன். அதை கேட்டு நீங்கள் பலன் எடுங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னும் ஆத்மா மகாக்கலன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இன்னும் உபாசன மகாகரவன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தான் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பாத யாத்திரை சென்று வருதல் அப்படின்னாக்கா பாத யாத்திரையே போவாங்க, எந்த வித வண்டியும் ஏறி வாகனத்தில் பயணிக்க மாட்டாங்க. குறுகிய தூரமும் இருக்கும், நெடுந்தூரமும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் நிறைய பெருகி இருக்கு. அதனால் இந்த காலத்துல பாத யாத்திரை போயிட்டு வர்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்போ எதுக்கு பாத யாத்திரை செய்ய வேண்டும்? அப்போ நம்ம உடலை வருத்தி செய்யக்கூடியதா. நம்மளுடைய மனிதனுடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா தலை முதல் கால் வரை இதெல்லாமே எல்லாம் அடங்கிடும். தலை என்றது ஆகாயம். நம்ம பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கு. தலை என்பது ஆகாயம், பாதம் என்பது பூமி. பாதம் தானே பூமியில படுது. தலை ஆகாயத்தை பார்த்த மாதிரி இருக்கு. நீர், நெருப்பு, காற்று மூணுமே நம்ம உடம்புல இருக்கு. நீர் ஏற்கனவே உள்ள உள்ளது, நம்ம நீரை அருந்துறோம், அது உள்ளே இருந்து வேலை செஞ்சுட்டு வெளியே வருது. நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மலம், மலத்தை தான் நெருப்புன்னு சொல்லுவோம். அந்த உண்ற உணவு நெருப்பா இருக்கு பாருங்க, அந்த எரிச்சு நெருப்பா எரிச்சிடும் நீ சாப்பிட்ட சாப்பாடு அப்படின்வாங்க. அதுதான் அந்த நெருப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அது மலமாக வெளியே வந்துவிடும், அது நெருப்பு. காற்றுன்றது உங்களுக்கு தெரியும், நல்ல காற்றை உள்வாங்கி வெளியே கெட்ட காற்றை வெளியே அனுப்பும். அந்த காற்று நம்ம உடம்புல வந்து வந்து போகுது. அப்போ பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கு. அதுல பாதம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த பூமி படுது. பூமி இப்போ பூமியில பாதம் தான் நம்ம படுது, வேற ஏதாவது உடம்புல அங்கமும் படலை. அப்போ அதுக்காக தான் இந்த பாத யாத்திரை நடந்தே போகணும். நம்ம ஈஸியா வழிபடுறதுக்கும் கஷ்டப்பட்டு வழிபடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ உள்ள காலகட்டங்கள் எல்லாமே பணம் கொடுத்து போயிடுறாங்க, வண்டியில போயிடுறாங்க. மலை மேல இருந்தால் மலை மேலுக்கும் வண்டி போகிற ரோடு போட்டு அதுலேயும் போயிடுறாங்க. பணத்தை கொடுத்து ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் வாங்கி கிட்டக்கு போய் சுவாமி பார்த்துட்டு வந்துடுறாங்க. இதனால் அவங்களுக்கு அந்த இறைசக்தியுடைய பலன் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவ்வாறு அவங்க நினைச்சுக்கிறாங்க, அது உண்மை அல்ல. எப்பயுமே நமக்கு இறைசக்தியுடைய பலன் வேண்டும்னா நம்ம உடலை வருத்தி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அல்லல் பட்டு அப்போ தான் வழிபடுறோம். எதுக்கு நம்ம சொல்கிறோம்? கஷ்டமாக இருக்கா, கோயில் போய் ஒரு காசே இல்லையா, ஒரு கற்பூரம் ஏற்றுட்டு சுவாமிகிட்ட முட்டி போட்டு வணங்கு. 2 துளி கண்ணீர் கண்ணிலேருந்து வரணும். இதான் நான் சொல்லுவேன். உருக்கமாக இருக்கணும். நம்ம வழிபடும்போது உருக்கமாக கண்ணுலேருந்து தண்ணி வரணும். அப்போ கண்டிப்பாக இறைசக்தி அருள் புரியும். இது இல்லாதப்பட்டவங்க நான் சொல்கிறேன். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லலை, நடுத்தர மக்களுக்கு தான் சொல்கிறேன். எப்பயுமே இந்த காலத்தில் நம்ம சொல்லக்கூடியது நடுத்தர மக்களுக்கு மட்டும்தான். ஏன்னா வாழ்ந்துன்றவங்க நல்லா இருக்கவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு எல்லா வசதியும் வாய்ப்பும் இருக்கு. ஒன்றுமே இல்லாதவங்களுக்கும் சொல்ல வேண்டியதில்லை. அவங்க எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்போ நடுத்தர மக்களுக்காக தான் இது சொல்லப்பட்டது. அப்போ அந்த பாத யாத்திரையாக போய் இறைவனை வழிபடும் போது நம்மளுடைய உடலும் உள்ளமும் ஒரு சேர இருக்கும். நம்ம அந்த இறை உணர்வோடு இருப்போம். இறை நாமாவை பாடிட்டு போவோம். இறை நாமாக்கள் உச்சரிச்சுட்டே போவோம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு போவோம். இப்போது சிவனுக்கு கோயிலுக்காக பாத யாத்திரை பண்ணணும்னா ஓம் நம சிவாய சொல்லுவோம், சிவாய நம்ம சொல்லுவோம், அரோகரா சொல்லுவோம். அதே மாதிரி முருகருக்கு சொல்லுவோம், அம்மனுக்கு சொல்லுவோம். எல்லாத்துக்குமே அந்த இறை நாமாக்கள் சொல்லிட்டு வருவோம். அது சொல்லிக்கிட்டே போகிறதுனாலையும் அதே சிந்தனையோட போகிறனாலையும் நமக்கு நடக்காத விஷயங்கள் நடக்கும். அதுக்காக தான் அந்த பாத யாத்திரை போகுது. ரொம்ப ரொம்ப நாளாக தடங்களாகவே இருக்கும், பிரச்சனை முடியாமல் இருக்கும். அப்போ இந்த பாத யாத்திரை போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நடக்கும். இது எல்லா விஷயத்துக்குமே உகந்தது. திருமணத்திற்கும் வந்தது, புத்திர பாக்கியத்துக்கும் வந்தது, வேலை வாய்ப்புக்கும் வந்தது, பணத்தட்டுப்பாடு வராமல் இருந்து ரொம்ப நாளுக்கு வராமல் இருக்கிறதும் உகந்தது, நின்னால் நோயப்பட்டிருக்கிறதுக்கும் வந்தது. நோயப்பட்டிருக்கும் போக முடியாது, அவங்க சார்பாக ஒருத்தவங்க போயிட்டு வரலாம். அவங்க வெல்விஷராக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், பெற்றவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க சார்பாக அவங்க போயிட்டு வரலாம். போயிட்டு வந்து அந்த பிரசாதத்தை அவங்க கொடுக்கணும். இதுதான் உண்மை விஷயம். அப்போ அந்த பாத யாத்திரை போகும்பொழுது நம்ம உடம்பு ஃபுல்லாகவே வேலை செய்யும். இது வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. பாத யாத்திரை போகும்பொழுது உடம்பில் உள்ள அங்கம், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, வாக்கிங் போகணும்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ டாக்டர்லாம் வாக்கிங் தானே போக சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாமே வாக்கிங் தான் போடுறாங்க. அப்போ இது வாக்கிங்லேயே பெரிய வாக்கிங் இல்லையா? அப்போ ஏன் பலன் கிடைக்க மாட்டேது? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நடக்கணுன்றது இருக்கும். அந்த குரூப்பாக போவாங்க, பெரும்பாலும் குரூப்பாக தான் போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு இடத்துல உட்காருவாங்க. அந்த காலத்தில் வந்து பெரிய பெரிய பண்ணையார்கள், ஜமீன்தார்கள் இவங்களாம் இருப்பாங்க. அவங்க அன்னதானம் பண்ணி போடுவாங்க. இப்போ அந்த வழக்கம் இருக்குது, நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடியன் கூட பாத யாத்திரை போயிட்டு வந்திருக்கேன். அதனால அது ஒரு சிந்தனையாக இருக்கும். ஒருமித்த கருத்தோடு போயிட்டு வரும், உடனே பலன் கிடைக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கிடைக்கும். திருமணம் நடக்காத நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்காத புத்திர பாக்கியம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு இல்லை வேலைவாய்ப்பு கிடைக்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், உடம்பு சரியாகும் இருக்கும் உடம்பு சரியாகும், இதெல்லாமே நடக்கும். அதுக்கு தான் இந்த பாத யாத்திரை போகுது. மொத்த அங்கமும் நம்ம வேலை செய்யும். நடந்து போகும்போது நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே வேலை செய்யும். அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. அதனால இந்த பாத யாத்திரை செய்வதற்கு இவ்வளோ பெரிய நல்பலன்கள் இருக்குது. எந்த தெய்வத்துக்கு வேணாலும் நீ வேண்டி வணங்கி போயிட்டு வரலாம். முதல் நாள் அதே தெய்வத்தை சிந்தனையாக இருக்கணும். அடுத்த நாள் குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணி புத்தாடு தணிச்சு. இப்போ எப்பவுமே பாத யாத்திரை போகும்போது நிறைய லக்கேஜ் வச்சுக்கூடாது, சிம்பிளாக வச்சுக்கணும். ஒரு பாட்டில் வச்சுன்னா போதும், அங்கங்கே தண்ணி கிடைக்கும், பிடிச்சி குடிச்சிக்கலாம்.
சாப்பிட்றது அங்கங்கே சாப்பிட்டுக்கலாம். சின்ன ஒரு பை, மாற்று துணி ஒன்று மட்டும் இருந்தால் போதும். அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க. எங்கேயா குளிச்சுட்டு அந்த துணியை மாற்றிக்கலாம், இதை காய வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செட் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வேறு உயர்தரமான பொருட்கள், ஆபரணங்கள் அதெல்லாம் எடுத்துன்னு போகக்கூடாது. ஏன்னா களவாடப்படும், காணாமல் போய்விடும், இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் பாத யாத்திரை போகும்போது தான் உண்டு வேலை உண்டுன்னு இருக்கும், ஒரே கருத்தோடு இருக்கணும், ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாத யாத்திரை பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சி, நீங்கள் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கிடைச்சி நல்லா ஆயிடுங்கன்னு சொல்லி, எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.